சசிகுமார் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆகியிருக்க Nandhan மூவி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஒரு உயர் சாதி வகுப்பினரை சேர்ந்த ஊர் பெரும்புள்ளி வீட்டில் எடுபடியான வேலையை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்க பிற்படுத்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர் தான் நம்ம ஹீரோ. அந்த பெரும்புள்ளிக்கு பயங்கரமான விசுவாசிங்க நம்ம ஹீரோ. இவங்க கிராமத்தில் ஒரு ஊர் தலைவருக்கான எலெக்ஷன் வருது. எப்பவுமே உயர் ஜாதியினர் மட்டுமே ஜெயிச்சிட்டு இருக்க, ப்ளஸ் அவங்களுக்குள்ளேயோ போட்டி போட்டுட்ருக்க இந்த கிராம தேர்தலில் இந்த முறை அரசாங்கம் ரிசர்வுங்கிற ஒரு முறையை கொண்டு வந்துட்டாங்க. அதாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த தேர்தலில் போட்டியிட முடியும். இது பெரும் புள்ளிக்கு கோபத்தை ஏற்படுத்த ஒரு வழி யோசிக்கிறாரு. அது நமக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஹீரோவை தேர்தலில் நிற்க வச்சு அவனை ஜெயிக்க வச்சுட்டா அவனை சும்மா பொம்மையை நிற்க வச்சுக்கிட்டு நாமளே தலைவர் நாற்காலியில் உக்காந்துடலாம்னு ஒரு கால்குலேஷன் போட்டாரு. இதே போல் நிற்க வச்சு நம்ம ஹீரோவும் ஜெயிச்சிடுறாரு. ஆனால் அந்த தலைவருக்கான அதிகாரம் நம்ம ஹீரோவுக்கு மறுக்கப்படுது. மெல்ல மெல்ல இதெல்லாம் உணர ஆரம்பிக்கிற ஹீரோ பெரும் புள்ளியை எதிர்த்து அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாருங்கிறது தான் மீதி கதை. படத்தோட பிக் பாசிட்டிவ் ஜிப்ரானுடைய பீஜம் தான். எலிவேஷன் சீன்ஸ்லையும் சரி, எமோஷ்னல் சீன்ஸ்லையும் சரி சூப்பராக பீஜம் போட்டிருக்கிறாரு. ரெண்டாவது படத்தில் வர டைலாக்ஸும் நல்லா இருந்தது. எக்ஸாம்பிளுக்கு போதுங்கிற எண்ணம் தான் வசதி, வேணுங்கிற எண்ணம் தான் வறுமை, இது போல் ஃபிலாசபிக்கலான டைலாக்ஸும் இருக்குது. ஜாதியை எதிர்த்து செருப்படி லெவல்லையும் டைலாக்ஸ் இருக்குது. மூணாவது பாசிட்டிவ் படத்துடைய கிளைமேக்ஸு. நம்மளாம் சொல்வோம் ஜாதியை பற்றி உண்மைக்கு நெருக்கமாக மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் மாதிரியான டைரக்டர்ஸ் படங்களை தான் பார்க்க முடியும்னு. ஆனால் உண்மையிலேயே Nandhan தாங்க உண்மைக்கு நெருக்கமான படம். அதை கிளைமேக்ஸ் பார்க்கும்போது நீங்களே உணருவீங்க. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா எமோஷ்னல் சீன்ஸ்லாம் சில இடங்கள்ல ஒர்க் ஆகலை. ஹீரோ அண்ட் ஹீரோயின் ரெண்டு பேருமே இன்னும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கலாம். தி ரைஸ் ஆஃப் ஹீரோங்கிற விஷயமே படம் முடிகிற டைமில் தாங்க ஹீரோ கிட்ட பார்க்க முடிஞ்சுது. ஓவராலாக டீசென்ட்டு குட் லெவல் மூவி தான் Nandhan. அடுத்து ஹரிஷ் கல்யாண் அண்ட் அட்டகத்தி தினேஷ் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன Lubber Pandhu படம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரெண்டு பேருமே கிரிக்கெட்டில் கில்லி. ஒரு மேட்ச்சில் எதிரெதிர் அணியில் விளையாடுற ரெண்டு பேருக்குள்ளேயே ஈகோ பகை உருவாகிறது. எந்த அளவுக்குன்னா யார் இவங்களை பற்றி இவங்கள்ட்ட பேசினாலுமே செம்ம கடுப்பாயிடுவாங்க. இப்படி இருக்க ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் மாப்பிள்ளை மாமனாருங்கிற ஒரு புது பந்தம் உருவாகக்கூடிய சூழல் ஏற்பட, இதன் பிறகு இவங்களுக்குள்ள நடக்கிற ego, action, sports drama, emotional தாங்க மீதி கதை. படத்துடைய பிக் பாசிட்டிவ் ஸ்க்ரீன் பிளே. எங்கேயுமே போர் அடிக்காத அளவுக்கு காமெடியாகவும் எமோஷ்னலாகவும் விறுவிறுப்பாகவுமே கொண்டு போயிருக்காங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் மூவியை மட்டுமே இது எடுக்காமல் ஒரு நல்ல ஃபீல் குட் எமோஷ்னல் ஃபேமிலி ட்ராமாவாகவும் எடுத்திருக்கிறாங்க. எல்லாரோடைய நடிப்புமே நல்லா இருந்தது. பல சீன்ஸில் ஓல்டு சாங்ஸ்லாம் ப்ளேஸ் பண்ண விதம் ரசிக்கும்படியாக இருந்தது. கடைசியில் தம் பொண்ணை ஹீரோவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாராங்கிறது தான் கிளைமேக்ஸ். ஓவராலாக ஒரு சூப்பரான மூவி தாங்க Lubber Pandhu.
ஹிப்ஹாப் தமிழ் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆகியிருக்க Kadaisi Ulagapor படம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஆக்சுவலாக தமிழ் சினிமாவில் ஒரு நியூ அட்டம்ப்ட் மூவி தான் இந்த Kadaisi Ulagapor. கதை என்னென்னா, யுனைடெட் நேஷன்ஸ் கூட்டமைப்பிலிருந்து வெளியேறிய சீனா மொத்த ஆசிய நாடுகளையும் ஒரே குடியரசுக்கு கீழே கொண்டு வர முற்படுறாங்க. பல நாடுகள் இதில் சரணடைகிறாங்க. ஆனால் இந்தியா சரணடையாமல் மறுக்குது. இதனால் அணுகுண்டுகளை இந்தியா மேலே வீசி நிலைகுலைய செய்ய அதில் தமிழ்நாடு மிஞ்சலை. வேறு வழியே இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கமும் மக்களும் எல்லாருமே அடிபணிய இந்த சீன குடியரசுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து தன் நாட்டு மக்களை ஹீரோ எப்படி காப்பாற்றினாரு, சீன குடியரசை தமிழ்நாட்டிலிருந்து எப்படி விரட்டினாருங்கிறது தான் படத்துடைய கிளைமேக்ஸு. பாசிட்டிவ்னு எடுத்துக்கிட்டால் கதைகள்லாம் நல்லா இருந்தது. விஷுவலாகவும் கிட்டத்தட்ட 70% இம்ப்ரெசிவாக தான் இருந்தது. எல்லாரோடைய நடிப்புமே நல்லா இருந்தது. பட் நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா ஸ்க்ரீன் ப்ளே, அதுவும் படத்துடைய முதல் பாதி சீன்ஸ்லலாம் ஃபாஸ்ட்டு கட்டிங்கில் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போகும். ப்ளஸ் ஒரு கட்டத்தில் இதெல்லாம் நமக்கு தேவைதானா கோபிங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ண வச்சிட்டாரு. படத்துடைய கதை இதுதானே செகண்ட் ஹாஃபில் தாங்க புரிஞ்சிக்கவே முடிஞ்சுது. இருந்தாலும் படம் முழுக்க விறுவிறுப்பாகவே கொண்டு போயிருந்தாங்க, அது நல்லா இருந்தது. பிஜிஎம் ஓகே லெவலில் தான் இருந்தது. படத்துடைய டேக்அவே என்னன்னா, அதிகாரம் ஜாதிங்கிறதெல்லாம் இங்கே ஒன்றுமே கிடையாது, மனிதம் தான் இங்கே உண்மைன்னு சொல்ல வராங்க. என்னோட ஒப்பீனியன், செகண்ட் ஹாஃபை மட்டுமே இன்னும் நல்லா எழுதி முழு படமாகவே எடுத்திருந்தா படம் சூப்பராகவே வந்திருக்கும். ரத்தம் தெரிகிற ஆக்ஷன் காட்சிகள்லாம் நிறையவே படத்தில் இருக்குது. இன்னும் படத்தை பெட்டராக பண்ணியிருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. ஓவராலாக குட் லெவல் மூவி தான் இது. தேட்ரிக்கல் வாட்ச்க்கு வேணால் ஒன் டைம் ட்ரை பண்ணலாம்.